அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு பொடி தான் செய்ய போகிறோம். பூண்டு பொடினா Garlic powder. அதை என்ன பண்ணுவோம், அதுக்கு தேவையான பூண்டு வந்து இதை உரிக்க போகிறதில்ல. பூண்டை நம்ம இந்த மேலே உள்ள எல்லா தொலிகளையும் எடுத்துருவோம். எடுத்துட்டு இது தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி தான் போடுவோம். இந்த மேலாப்பில் உள்ள தொலியை எடுத்துகிட்டு அந்த இந்த முழு தொலியோடு போடுவோம். ஏன்னா பூண்டு நார்மலாகவே வந்து நம்ம தொலியோடு போட்டு சாப்பிட்டா தான் சத்து ஜாஸ்தி. கார்லிக் பவுடருக்கும் நம்ம வந்து இது தொலியோடு தான் போட்டு செய்ய போகிறோம். இந்த மாதிரியே எல்லா பூண்டுகளையும் பிரித்து பிரித்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இந்த மேலே உள்ள தொலியை கரெக்டாக எடுத்துருங்க. எல்லா தொலியும் எடுத்துட்டு அந்த உள்ளே உள்ள தொலி இருக்கட்டும். இதோடு தான் நம்ம கார்லிக் பொடி ரெடி பண்ண போகிறோம். இப்போ பூண்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி இதை கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ரசத்துக்கு நுணுக்கின மாதிரி இந்த பூண்டை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக நுணுக்கியாச்சு. இதை என்ன பண்ணிடலாம், இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துடலாம். காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பூண்டு நல்லா நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த காஞ்சதை மறுபடியும் இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், கார்லிக் பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. இது நல்லா நெய்ஸ் பொடி ஆயிடுச்சு. நல்லா நெய்ஸ் பொடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வீட்டிலையே Garlic powder ரெடி பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டோம். கட்டி கட்டியாக இருக்குது. இதை நம்ம லைட்டாக சலிச்சு ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்குவோம். கார்லிக் பொடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே வீட்டிலையே செஞ்சுட்டோம். ரொம்ப ஈஸி தான் இது செய்கிறது, ரொம்ப ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. இதை வந்து நம்ம வெளியில் வீட்டிலையே வந்து கேஎஃப்சி செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இன்னும் ஃப்ரைட் ஐட்டம் எதுக்கெல்லாம் வந்து கார்லிக் பொடி தேவைப்படுதோ அது எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ் ஆகிக்கிறோம்.
அதான் நம்ம ஃப்ரைடு ஃப்ரை பண்ணுற எந்த பொருளுக்கும் garlic powder தேவைப்படையில் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸி. என்ன வெயிலில் காய வைக்கணும், அதுதான் மெயினு. சப்போஸ் உங்ககிட்ட உங்கள் வீட்டில் வெயில் இல்லாட்டினா கூட நீங்கள் மைக்ரோ ஓவனில் கூட நான் சொன்ன மாதிரி மெத்தடில் காய வச்சுட்டு இந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே இந்த garlic powder ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். வீட்லேயே இந்த garlic powder நம்ம எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். எல்லா வித சமையலுக்கும் நமக்கு எது எதுக்கெலாம் கா garlic powder தேவைப்படுதோ அதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செய்யுங்க. என் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் இது எப்படி உங்களுக்கு வந்திருக்குன்னு. நான் செஞ்சேன், ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் வெளியே வைக்கலாம், அதான் காற்று போகாத, இது வந்து பெருங்காயம் மாதிரி தான், அதனால் திறந்து வச்சிங்கன்னா கட்டி ஆயிரும். அதனால் காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடலாம். வெளியும் வைக்கலாம், நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கும். நீங்களும் இதே போல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.